சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, நேத்து நைட்டு நம்ம ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி தலை ரூம்ல தலை கூட தனியா படுத்திருந்தாங்க போலயே. அப்ப இதுதான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா என்ன? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு என் மைண்ட்ல ஒரு விஷயம் இருந்துச்சு. அந்த விஷயம் இப்ப எல்லாமே அழிஞ்சிட்டு. ஏன்னா அக்கா பண்ண விஷயம் எல்லாமே இப்ப மண்டைக்குள்ள போயிட்டு அந்த விஷயத்தை அழிச்சிட்டு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா இப்படித்தான் இருப்பாங்க, அக்கா மாதிரி தான் இருக்கணும், அக்கா தான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி என் மண்டைக்குள்ள போய் ஏறி உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் எனக்கு வந்து அதை ஏத்துக்க முடியல. ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா இப்படி இருக்க மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு என்னால ஏத்துக்க முடியல. அதனால ப்ளீஸ், ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா உண்மையாவே அக்கா மாதிரி தான் இருப்பாங்களா, இல்ல ரொம்ப கரெக்டா இருப்பாங்களா, எல்லா விஷயத்திலும் ரொம்ப தெளிவா இருப்பாங்களா? இதை பத்தி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் கமெண்ட்ல போட்டுருங்க. அந்த வகையில நேத்து நைட்டு நம்ம அக்கா பயங்கரமான சம்பவத்தெல்லாம் பண்ணாங்க. திரும்ப ஒரு தடவை விதிமீறல் வேற பண்ணியிருக்காங்க. அக்கா வந்து விதிமீறல் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ப்ரோ. அக்காவை தடுக்கவே முடியாது. அக்கா வந்து காட்டாறு மாதிரி, நீங்க அணை போட்டு தடுத்தாலுமே எங்க அக்கா வந்து மைக்கை பத்தி பேசுறத யாராலையுமே தடுக்க முடியாது. அந்த வகையில நேத்து மைக்கை பத்தி பேசல, பட் மைக்ல கேட்காத மாதிரி காதை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, அதை பத்தி பார்த்துருவோம். ரெண்டாவது, பாத்திரங்களை சொன்னதுக்கு நேத்து நைட்டு ஒரு பஞ்சாயத்தை பண்ணாங்க பாருங்க. ஆக்சுவலா அது பஞ்சாயத்து கிடையாது, அது ஒரு பயங்கரமான டிராமா. பயங்கரமான ஒரு டிராமா போட்டாங்க. அந்த டிராமால காமு மாமா பயங்கரமா உளுந்திருக்காரு ப்ரோ. காமு மாமா பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு தெரிஞ்சு பாருக்கான வலையில நல்லா உளுந்துட்டாப்ல. ஒரு மாதிரி பாரு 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 பாருன்னு ஒரு மாதிரி பாருக்கு அடிமை ஆயிட்டாரு. அது ஓப்பனாவே தெரியுது. நேற்று ஒரு சில விஷயங்கள் அவர் பண்ணியிருந்தாப்ல. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம நேற்று நைட்டு நம்ம அக்கா, அதாவது ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, தலை ரூம்ல தலை பெட்ல தனியா படுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் தனியா படுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தலை வந்துட்டாப்ல. தலை வந்தோடனே கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசினாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கேமரா திருப்பினாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ பத்து பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் விதிமீறலை பத்தி பாத்திரலாம். ஏன்னா விதிமீறல் அப்படிங்கிறது எங்க அக்காவுக்கு கை வந்த கலை. இப்போ ஒரு நாலு நாளா பண்ணாம இருந்தாங்க, நாலு நாளா எங்க கண்ணுக்கு காட்டாம இருந்தாங்க. அக்கா கண்டிப்பா பண்ணிருப்பாங்க, கேமரால கட் பண்ணிருப்பாங்க. நாலு நாளா காட்டல, பட் நேத்து நமக்கு காமிச்சிட்டாங்க. நேத்து பார்த்து அந்த எபிசோட் லாஸ்ட்ல நீங்களாம் பார்த்திருப்பீங்க, எல்லாருமே வெளியே உட்காந்து ஒரு மாதிரி கதை பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதுல நம்ம அக்காவும் காம மாமாவும் ஒரு முக்கில் உள்ள சோஃபால உட்காந்து ஒரு மாதிரி கதை பேசிட்டு இருந்தாங்க. கதை பேசிட்டு இருக்கும்போது அக்காக்கான கண்ட்ரோல் அப்படிங்கிறது லூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அக்கா என்ன பண்ணாங்கன்னா, இப்படி உட்காந்து கதை பேசிட்டு இருந்தவங்க இப்படி திரும்பி காமு மாமா இப்படி திரும்பி உட்கார்ந்து இருந்தாரு. காமு மாமா ஒரு மாதிரி இப்படி கெட்டி பிடிச்சாச்சு. இப்படி orthodox family guys, orthodox family. அப்போ காமு மாமா இப்படி ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி இப்படி இப்படி ஜாலியா ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி கொட்டை அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நிறைய கதைகளை பேசிக்கிட்டு ஒரு மாதிரி ரொமான்ஸை ஓட்டிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ரைட்டு இது ரெண்டும் ரொமான்ஸ் ஓட்ட ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் தள்ளி போயிட்டு கரெக்டா கார்டன் ஏரியா சென்டரா பீன் பேக் போட்டு அங்க உட்காந்துட்டாங்க. ஓகேவா, இவங்க ரெண்டு பேர் மட்டும் இங்க தனியா ஒரு கதையை ஓட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ரொமான்ஸா பாக்குறதுனா ரொமான்ஸா சிரிக்கிறதுனா நான் நான் நினைச்ச ரைட்டு இது அவ்வளவுதான் காய்ஸ், அடுத்த கதவுக்கு போகுது இல்லாட்டினா அடுத்த கக்கூசுக்கு போகுது நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அக்கா வந்து கண்ட்ரோல இருந்து ஏதோ ஏதோ பேச நினைச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் பேச போறாங்க, அதுக்கப்புறம் அப்படி இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால முடியல, கண்ட்ரோல் இல்லப்பான்னு சொல்லிட்டு அக்கா வந்து காமு மாமாக்கான காதை பொத்தி காமு மாமா காதுக்குள்ள ஒரு சில விஷயங்களை பேசுறாங்க. இதை கேமரா ஜூம் வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அக்காவை என்னதான் சொல்லலாம் சொல்லுங்களேன்? அக்காவை என்னதான் சொல்லலாம்? ஃபினாலே வீக் பக்கத்துல வந்தாச்சு, இன்னும் ரெண்டே வாரம் தான் இருக்கு. மொத்த பிக் பாஸே இன்னும் ரெண்டே வாரம் தான். அப்படி இருக்கும்போதும் அக்கா தொடர்ந்து தனக்கான லீலைகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அக்காவை என்னதான் கை சொல்றது? அக்காவை என்ன சொல்றேன் எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அங்க உங்களுக்கான கண்ட்ரோல் இல்லாம போகும். ஆஹ் இதுல ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா? ஆ ஒன்னு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, நாங்க வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, நாங்க வந்து ரொம்ப நாங்க ரொம்ப ஆச்சாரமா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லிட்டு அதை வேற ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இவங்க பண்ற வேலையெல்லாம் பார்த்தா ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி மாதிரி எனக்கு தெரியல, எனக்கு சுத்தமா தெரியல கைஸ், எனக்கு சுத்தமா ஐடியா இல்ல. அந்த வகையில வெளியே ஒரு விதிமீறலை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டு பாத்திரம் கழுவ வேண்டியிருக்கு. ஏன்னா அக்கா தான் வெசல் வாஷிங், ஓகேவா? வெசல் வாஷிங் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. ஒன்னு சுபிக்ஷா, இன்னொன்னு வினோத், இன்னொன்னு நம்ம அக்கா. எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷாவாகட்டும் வினோத் ஆகட்டும் ரெண்டு பேரும் அவங்களுக்கான வேலைகளை கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான டைமிங்ல அவங்களுக்கான பாத்திரங்களை ரொம்ப கரெக்டாக கழுவி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அக்கா மட்டும் எப்பவுமே உட்காந்து ஒப்பாரி வைப்பாங்க. கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அக்கா மட்டும் எப்பவுமே ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு பாத்திரம் நிறைய இருக்கு, அது நிறைய இருக்கு, இது நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. நேற்று காலையில கூட பார்த்துருப்பீங்க, வேனுக்குன்னா சாண்ட்ரா கிட்ட சண்டையெல்லாம் இழுத்துருப்பாங்க. அதே மாதிரி நேற்று நைட்டு வேனுக்குன்னா கிடந்து கத்திட்டு இருக்காங்க, பாத்திரம் நிறைய இருக்கு, நான் நைட்டு கழுவ வரணுன்னே பாத்திரம் நிறைய இருக்கா, ஏன் இப்படி இருக்கு, என்னாலாம் ஒரு ஆளா இந்த பாத்திரத்தை கழுவ முடியாது, எனக்கு கண்டிப்பா ஹெல்ப் வேணும், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த ரெண்டு பேரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப எதுக்கு அந்த ரெண்டு பேர் வரணும்? எதுக்கு அந்த ரெண்டு பேர்ல இருந்து யாரோ ஒருத்தர் வரணும் சொல்லுங்க? அது எல்லாருக்கும் தனித்தனி டைம் பிரிச்சு விட்டாச்சு. ஒருத்தர் காலையில, ஒருத்தர் மத்தியானம், ஒருத்தர் நைட்டுன்னு சொல்லிட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது எதுக்குங்க அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணணும்? எல்லாருக்கும் அதிகப்படியான பாத்திரம் இருக்கதான் செஞ்சுச்சு. ஏன்னா வீட்டுக்குள்ள சமையல் அப்படி பண்ணிட்டு தான் இருக்காங்க, கலர் கலரா டிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாத்திரம் நிறைய வரத்தான் செய்யும். இதுல இவங்களால கழுவ முடியாதான், பாத்திரம் நிறைய இருக்கான். முக்கியமா இவங்கன்னு வந்துட்டா மட்டும் நிறைய பாத்திரம் போடுறாங்களாம். எப்படிங்க அது? அது என்ன எனக்கு புரியல. நீங்கன்னு வந்தா மட்டும் எப்படி பாத்திரம் நிறைய போடுறாங்க? யார் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களோ? பாரு வரப்போறா, பாத்திரம் நிறைய போடணும், ஆ பாரு வந்துட்டா, பாத்திரத்தை நிறைய போட்டு இப்படி பார்த்துட்டே இருப்பாங்களோ? இல்ல தெரியாம யாரோட பார்த்துட்டு இருப்பாங்களோ? இதை ஒரு கண்டென்ட்டா கிளப்பி வச்சு கண்டிப்பா ஹெல்ப் வந்து ஆகணும்டா, என்னால முடியாதுடான்னு சொல்லிட்டு ஒரு டிராமா போடுறாங்க. உடனே நம்ம காமு சும்மா இருப்பாரா? அவருக்கு தனக்கான பேபி கண்ணீர் வடிச்சா ஏத்துக்க முடியாது. உடனே நம்ம காமு மாமா உள்ள போயிட்டு உனக்காக நான் கழுவி தரேன் பேபின்னு சொல்லிட்டு அவர் உள்ள போய் அவர் உட்கார்ந்து தேய்ச்சிட்டு இருக்கார். அவர் உட்கார்ந்து எல்லா பாத்திரத்தை எடுத்து கிருட்டி கிருட்டுன்னு தேய்ச்சிட்டே இருக்காப்ல. இதுல பாரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பாத்திரமோ ரெண்டு பாத்திரம் தான் கழுவுனாங்க ப்ரோ. நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு பாத்திரமோ ரெண்டு பாத்திரம் தான் கழுவுனாங்க. அதுவும் வேணுக்குன்னு இந்த கண்டென்ட் அப்படி பேசிக்கிட்டு அப்படியே அப்படியே கழுவிட்டே இருக்காங்களாம். காமு ஒவ்வொரு பெரிய பாத்திரமா எடுத்து கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு தேய்ச்சிக்கிட்டே இருக்காப்ல. அக்கா வந்து மெதுவா அப்படியே அப்படியே கழுவுற மாதிரி ஒரு டிராமா போட்டு ஒரு பாத்திரமோ ரெண்டு பாத்திரம் மட்டும் தான் கழுவுனாங்க, அவ்வளவுதான் கழுவுனாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சிங்க கழுவுற மாதிரி அப்படியே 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 தண்ணி ஊத்திட்டு இருக்க மாதிரி சின்ன சின்ன இதை எடுத்து அப்படியே அப்படியே கழுவி அப்படியே அப்படியே வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு டிராமா போட்டாச்சு. ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது ப்ரோ, ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது. இது அடுத்தால குறை சொல்லுது, வேலை செய்ய மாட்டேங்காங்க வேலை செய்ய மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு. நீ ஏன் வேலை செய்ய மாட்டேங்கம்மா?
நீ ஏன் மாச்சம் பிடிச்ச ஆளாதான் இருக்க, நீ அடுத்தால குறை சொல்லிட்டு இருக்க. இதுல காமு மாமா நல்ல அடிமை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் போயிட்டு பாருக்காக உதவி பண்ணிட்டு இருக்காரு. அடிமை மாதிரி தான் இருக்காரு ப்ரோ. சிம்பிளா சொல்ல போனா அடிமையா தான் இருக்காரு. பாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடிமை மாதிரி சுத்திட்டு இருக்காரு. அந்த வகையில இதெல்லாம் முடிச்சிட்டு நைட்டு நைட்டு திருப்பி ஏதோ சம்பவம் நடக்க தான் ட்ரை ஆச்சு, ஓகேவா. ஆனா என்ன, பிக் பாஸ் தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்துட்டாப்ல. இன்னைக்கு கிறிஸ்மஸ் செட்டப் இருந்துச்சுல, அந்த செட்டப்பை நேற்று நைட்டே போட ஆரம்பிச்சிட்டாங்க போல. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா திரையில மூடி கதவெல்லாம் சாத்திட்டாங்க. அதனால அக்காவால வெளியே போக முடியல, அக்காவால காமுவால ரெண்டு பேரால வெளியே போக முடியல. பட் இருந்தாலும் அங்க எங்கம்மா நடக்கிறாங்க, ஒரு மாதிரி துள்ளி குதிக்கிறாங்க, ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால கவனிக்க முடிஞ்சுச்சு. ஆனா இதுக்கிடையில ஒரு ஆளை கவனிச்சேன், திவ்யா தூங்கல, ஒரு மாதிரி தனியா உட்கார்ந்துருக்காங்க, ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேய் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க, அங்க எங்கேயுமா ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு நைட்டு வந்து ஒரு ஒன்றரை போல இருக்கும், கேமரா முன்னாடி போய் ஏதோ பேசுறாங்க, என்னன்னே தெரியல. அது அது நேற்று வரை அவர் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போனாரா, ஹிண்டா அது என்னதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாப்ல, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சது ரெண்டாவது பொசிஷனுக்கான விஷயமா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனால அக்கா சேட் ஆயிட்டாங்களோ என்னமோ தெரியல, ஏதோ கேமரால பேச ட்ரை பண்றாங்க, அது ஓப்பனா தெரியுது. ஏன்னா காமு பாரு இவங்க ரெண்டு பேரும் அங்கேயும் ஓடிட்டு இருக்கோம், அவங்க யாருமே கிடையாது. அக்கா மட்டும் தனியாக அந்த லிவிங் ஏரியா சோஃபால உட்காந்துருக்காங்க. ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது மட்டும் ஓப்பனா தெரியுது. அப்போ நம்ம பாரு என்ன பண்றாங்கன்னா அங்க எங்கம்மா ஓடிட்டு எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு நேரா போயிட்டு தலை பெட்ரூம்ல போய் படுத்தாச்சு. அவ்வளவுதான். தலை பெட்ரூம் யாருக்குங்க? அக்காக்கா தானே. காமுக்கையா இருந்தானே அக்காக்கா இருந்தானே, காமுக்கான சொத்து அக்காக்கான சொத்து தானே. அந்த வகையில அவங்க போய் அங்க படுத்தாச்சு. அப்புறம் காமு போய் அங்க உட்காந்துருக்காப்புல, ரெண்டு பேரும் நல்லா ரொமான்ஸ் ஓட்டிட்டு இருக்காங்க, நிறைய கதை பேசுறாங்க. அக்கா திடீர்னு நைட்டு நேரம் உட்காந்து விட்டமின் டி வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. விட்டமின் டியை நைட் எங்க கொண்டு கொடுக்க அது தெரியாம இருக்கிறேன். விட்டமின் டியை நைட் எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்து கொடுக்க? விட்டமின் டி எனக்கு தெரிஞ்சு சூரியன்ல தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அக்கா நைட்டு விட்டமின் டி கேட்கறாங்க. அப்ப மாமா உட்காந்து நல்லா கதை பேசுறப்பல ஒரு செகண்ட்ல கேமரா திருப்பிட்டாங்க. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. கேமரா திருப்பிட்டாங்க. திருப்பி ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இங்க திருப்பினா ரெண்டு பேரும் தூங்கியாச்சு. ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தூங்கியாச்சு. இதுதான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா? தெரியாம கேட்கறேன், இதுதான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா? தெரியாம தான் கேட்கறேன். கடைசி வரைக்கும் நான் தெரியாம கேட்டுக்கிட்டே இருப்பேன், இதுதான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா? இல்ல தெரியாம தூங்கியாச்சு. கொஞ்சம் விட்டா ஃபுல்லா தூங்கியிருப்பாங்க. இதுக்கு இடையில நம்ம அவங்க பேர் என்ன திவ்யா, அது ஏதோ அட்லியும் பண்ணிட்டு இருந்துச்சு அங்கே இங்குமா. அது என்ன பண்ணிச்சுன்னு தெரியல, திரைகளை விலக்கி பார்த்துச்சா இல்ல என்ன பண்ணிச்சுன்னு தெரியல. பிக் பாஸ் டப்புன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு, திரைகளை விலக்கி பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல திவ்யா வந்து திரைகள் பக்கத்துல இல்ல, ஒரு கேமரா கிட்ட நின்று ஏதோ பேச ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ கேமரா கிட்ட வந்து பேசிட்டு இருந்திருப்பாங்களோ என்னமோ தெரியல, ஏதோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பிக் பாஸ் டக்குன்னு திரைகளை விளக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. டக்குன்னு காமு முழிச்சிட்டாரு. காமு நல்லா தூங்கிட்டு இருந்தாரு, முழிச்சிட்டாரு. முழிச்சு எந்திரிச்சு வந்து பார்த்தா திவ்யா கேமரா முன்னாடி நிற்காங்க. அப்போ அட்ரஸ் பண்றாரு, என்னாச்சு, எதுக்கு திரைகளை விளக்குனீங்க அப்படின்னா, நான் ஏன் என் திரையை விளக்குறேன், நான் திரையே விளக்க முடியாது ஐயா, நான் அங்கெல்லாம் போகவே இல்லை, நான் இந்த பக்கம் இருக்கேன், நான் அது பக்கத்துலேயே போல, அது இது வேற ஏதோ சொல்றாங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திவ்யா ரூடா பேசுறாங்க. உடனே காமு தூங்க போயிட்டாப்ல. தூங்க போன உடனே அங்கதான் காமு அட்ரஸ் பண்ணாப்ல, இங்க தூங்காத, தலை ரூம்ல நீ தூங்கக்கூடாது, நீ அங்க போய் தூங்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்றாப்ல. அதுக்கப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம பாரு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு, சரி ஓகே இந்த படத்தை வேற மாதிரி போயிடும், நாளைக்கு வேற அம்மா வருவாங்க, காலைல ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அம்மா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அக்கா படபட படம் எந்திரிச்சு அவங்களுக்கான பெட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா என்ன?
எனக்கு தெரிஞ்சுக்கணும், எனக்கு தெரிஞ்சுக்கணும் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா என்ன? இப்படி ஒரு நேஷனல் டெலிவிஷனில் இப்படி உட்காந்து பண்ணுறதான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா? இப்படி சாஞ்சிக்கிறது, இப்படி படுத்துக்கிறது, இப்படி கட்டி பிடிச்சிக்கிறது, இப்படி அப்படின்னு முத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் தான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியான்னு சொல்லிட்டு எனக்காக ப்ளீஸ் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.